அதிமுக தான் பக்கம்தான் தீர்ப்பு வரப்போகுதுன்னு ரொம்ப உறுதியா தொடுத்த ஒரு வழக்குக்கு உச்ச நீதிமன்றம் பயங்கரமான தீர்ப்பை கொடுத்து அதிமுகவை ஷாக் ஆக்கியிருக்காங்க. அப்படி என்ன தீர்ப்பு கொடுத்தாங்க, அந்த கேஸோடைய பின்னணி என்ன அப்படின்றதையும், விஜய் அவர்களுடைய மாநாடு இருபத்தி அஞ்சாம் தேதி நடக்கலன்னு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு, அதுக்கான காரணம் என்னன்றதையும், பிரேமலதா அவர்கள் கூட்டணி பத்தின பேச்சுக்கு ரொம்ப கராரா பதில் சொல்லியிருக்காங்க. இப்படி தமிழ்நாட்டு அரசியல்ல இன்றைக்கு நடந்த விறுவிறுப்பான தகவல்களை இந்த பதிவுல பார்க்கலாம். Welcome to the Grey. இது உங்கள் மதுவின் அரசியல் பார்வை. அதிமுகவுடைய முன்னாள் எம்எல்ஏ சி வி சண்முகம் அவர்கள் சென்னை உயர் நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடர்ந்தாங்க. அது என்னன்னா, எதுக்காக ஸ்டாலின் அவர்கள் அவங்களுடைய பேர்ல ஒரு திட்டத்தை அறிவிக்கணும், என்னவோ அவங்க பணத்திலேயே அந்த திட்டத்தை எல்லாம் செய்யறாங்க, மக்கள் பணத்துல அவங்க நல்ல பேர் வாங்கிக்கிறாங்க, மக்களோட மனசுல நான் தான் எல்லாம் பண்ற மாதிரி ஒரு திட்டத்தோட பேர்ல அவங்க பேரை வச்சு மக்கள் மனசுல ஒரு பொய்யான ஒரு விதைய விதைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல குற்றச்சாட்டுகளை முன் வச்சு திமுக அரசு மேல சி வி சண்முகம் அவர்கள் வழக்கு தொடர்ந்திருந்தாங்க. இனிமேல் எந்த ஒரு திட்டமும் முதலமைச்சருடைய பெயர்ல வைக்க கூடாது, அவங்க அப்பா பேர்ல பண்ணக்கூடாது, அவங்க குடும்ப பேரை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு திமுக அரசு மேல சி வி சண்முகம் அவர்கள் குற்றம் சாட்டி வழக்கு தொடர்ந்திருந்தாங்க. அதுவும் முக்கியமா உங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின், இந்த ரெண்டு திட்டத்திலையும் அவருடைய பேரை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்தியிருந்தாங்க. இதுக்கு சென்னை உயர் நீதிமன்றம் இடைக்கால தடை விதிச்சாங்க. இனிமேல் முதலமைச்சருடைய பெயரை பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற உத்தரவையும் பிறப்பித்திருந்தாங்க. இந்த நிலையில தான் திமுக இந்த கேஸ உச்ச நீதிமன்றத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. அப்ப உச்ச நீதிமன்ற அமர்வு இன்றைக்கு நடந்தப்ப அவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, அதிமுக கிட்ட நீங்க உங்களோட ஆட்சியில இந்த மாதிரி எந்த ஒரு பெயரையும் பயன்படுத்தலையா, உங்க ஆட்சியில முதலமைச்சர் பெயர் பயன்படுத்தலையா அப்படின்ற ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காங்க. அந்த சமயத்துல அதிமுகவுடைய வழக்கறிஞர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இல்ல எங்க ஆட்சியில இந்த மாதிரி எந்த பேரும் பயன்படுத்தல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்கு உடனே திமுக தரப்புல இருந்து இவங்க இந்த இடத்துலயே பொய் தான் சொல்றாங்க, ஏன்னா அவங்க ஆட்சியில இருபதுக்கும் மேற்பட்ட பெயர்கள் முதலமைச்சருடைய பேரை வச்சுதான் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்ப அதிமுக தரப்புல இருந்து என்ன பேர் வச்சாங்க, அம்மான்ற பேரை தானே வச்சாங்க, அது வந்து ஒரு பொதுவான பெயர், அம்மானா தாயின்ற அர்த்தம் தான் இருந்தது அப்படின்ற ஒரு விவாதத்தை அங்க முன் வச்சிருந்தாங்க. அதேதான் தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் அவர்களும் கேட்டிருந்தாங்க, அம்மானா தாயின்ற அர்த்தம் தானே அப்படின்னு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்கு திமுக சார்பில் வாதாடின வழக்கறிஞர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அம்மா அப்படின்ற வார்த்தை தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அது ஜெ ஜெயலலிதாவை தான் குறிக்கும். இது தமிழ்நாட்டு அரசியல்ல எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒண்ணு. அதனாலதான் இருபதுக்கும் மேற்பட்ட திட்டங்கள்ல அதிமுக ஆட்சியில அம்மான்ற பெயரை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு விவாதத்தை முன் வச்சிருக்காங்க. இன்றைக்கு நடந்த விவாதம் ரொம்பவே காரசாரமா நடந்திருக்கு. அதிமுக சார்பாகவும் சரி திமுக சார்பாகவும் மாறி மாறி குற்றச்சாட்டுகளை முன் வச்சு பேசியிருக்காங்க. இதுக்கு நீதிபதி என்ன சொல்லியிருக்காரு, அவர் என்ன தீர்ப்பு கொடுத்திருக்காரு அப்படின்னா, இது தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம நிறைய மாநிலங்கள்ல முதலமைச்சருடைய பெயரை தான் பயன்படுத்துறாங்க. ஏன்னா அவர் தான் ஒரு சாசன அதிகாரியா இருக்காரு, அதாவது அரசியல் சாசன அதிகாரியா ஒரு முதலமைச்சர் தான் செயல்படுறாரு. அதனால அவரோட பெயரை பயன்படுத்திலாம். இது தமிழ்நாட்டு மட்டும் இல்ல, எல்லா மாநிலங்கள்லயும் நடைமுறையில இருக்கு. இதுல என்ன ஒரு கருத்து நம்ம பார்க்க வேண்டியது இருக்குன்னா, பிரதமர் மோடி அவர்கள் கூட தூய்மை இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு அவரு நாட்டை கிளீன் பண்ற மாதிரியான புகைப்படத்தை தான் முன்னிறுத்தி பிரச்சாரம் பண்ணாங்க. அந்த ஒரு திட்டத்தை அவருடைய புகைப்படத்தை வச்சுதான் செயல்முறைப்படுத்தினாங்க. அப்படின்னா இதே மாதிரிதான் ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் முதலமைச்சருடைய பெயரை பயன்படுத்தி அவங்க புகைப்படத்தை பயன்படுத்தி தான் ஒரு விழிப்புணர்வுக்காக ஒரு திட்டத்தை ஆரம்பிக்கிறாங்க. இதே ஒரு கருத்தை தான் நீதிபதி அவர்களும் சொல்லியிருந்தாங்க. இது மாதிரி நடக்கிறது ஒரு இயல்பு தான். முதலமைச்சருடைய பெயரை பயன்படுத்தி ஒரு திட்டத்தை செயல்படுத்தும் போது அது விழிப்புணர்வா இருக்கும் அப்படின்ற கருத்தை அவர் பதிவு செஞ்சிருந்தார். அதனால உயர் நீதிமன்றம் கொடுத்த இடைக்கால தடையை நீக்கி இனிமேல் முதலமைச்சருடைய பெயரை பயன்படுத்திக்கலாம், உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்துக்கும் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்துக்கும் எந்த ஒரு தடையும் இல்லை அப்படின்றத உச்ச நீதிமன்றம் தெளிவுபடுத்தியிருக்கு, உத்தரவு பிறப்பித்திருக்கு. அது மட்டும் இல்லாம சி வி சண்முகம் அவர்களுக்கு பத்து லட்சம் அபராதமும் கொடுத்திருக்காங்க. உங்களுடைய அரசியல் சண்டையை எதுக்காக நீதிமன்றம் வரைக்கும் கொண்டு வரீங்க, அதனால இந்த அபராதம் விதிக்கப்படுதுன்னு எச்சரிக்கையும் கொடுத்திருக்காங்க. இதுல திமுகவுக்கு ஆப்பு வைக்கலாம் நினைச்ச அதிமுகவுக்கு தான் கடைசியில ஒரு மிகப்பெரிய ஆப்ப நீதிமன்றம் கொடுத்திருக்கு அப்படின்றதுதான் இங்க பார்க்க வேண்டிய ஒரு வேடிக்கையான ஒரு விஷயமா இருக்கு. இத திமுகவினர் தங்களுக்கு கிடைத்த வெற்றி மாதிரியே கொண்டாட ஆரம்பிச்சுட்டாங்க. ரொம்ப நாளா அரசியல் களத்துல பேசப்பட்ட இந்த வழக்கு இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்தால ஒரு முடிவுக்கு வந்துருச்சு. அதே சமயம் இன்றைக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்களை அவங்களுடைய கூட்டணி கட்சி தலைவர்களா சந்திச்சிருக்காங்க. விசிகா தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி செயலாளர் சண்முகம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி செயலாளர் முத்தரசன், இவங்க எல்லாம் சந்திச்சிருக்காங்க. இந்த சந்திப்புக்கு பின்னாடி அவங்க என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னா, முதலமைச்சர் அவர்கள் ரொம்ப நாளா மருத்துவமனையில இருந்து வந்தாங்க, அதனால அவங்கள விசாரிக்கிறதுக்காக வந்தோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே சமயம் முதலமைச்சர் கிட்ட ஒரு கோரிக்கையும் வச்சிருக்காங்க. அது என்னன்னா, தொடர்ந்து தமிழ்நாட்டுல ஆணவ கொலை வந்து அதிகரிச்சுட்டு இருக்கு, அதனால ஆணவ கொலையை தடுக்கிறதுக்காக ஒரு தனி சட்டம் கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு கோரிக்கைய நாங்க முதலமைச்சர் கிட்ட வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்த கோரிக்கை முதலமைச்சர் பரிசீலனை பண்ணுவாரா, இதுக்கு என்ன ஒரு முடிவு எடுப்பாரா அப்படின்றத பொறுத்திருந்துதான் பார்க்கணும். ஏன்னா இது இவங்க மட்டுமில்ல, தொடர்ந்து தமிழ்நாட்டுல எல்லா தரப்புல இருந்தும் கேட்கப்படுற ஒரு கோரிக்கையாதான் பார்க்கப்படுது. அதே சமயம் விஜய் அவர்களுடைய பிரம்மாண்டமான இரண்டாவது மாநாடு மதுரை மாநகரத்துல இருபத்தி அஞ்சாம் தேதி நடக்கும் அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில மதுரையில இருபத்தி அஞ்சாம் தேதி மாநாடு நடக்கல அப்படின்னு அறிக்கைய தவெக தரப்புல இருந்து வெளியிட்டு இருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இருபத்தஞ்சாம் தேதிக்கு மறுநாள் இருபத்தி ஆறு வந்து விநாயகர் சதுர்த்தியா இருக்கிறதுனால அந்த விநாயகர் சதுர்த்திக்கு நிறைய போலீஸ் வந்து பாதுகாப்புக்கு போயிடுவாங்க. அதனால இருபத்தி அஞ்சாம் தேதி இந்த மாநாடு நடத்துறப்ப போலீசால பாதுகாப்பு கொடுக்க முடியாது அப்படின்னு அவங்க தரப்புல இருந்து கேட்டுக்கிட்டாங்க. உங்களுடைய மாநாட்டை மாத்தி வைக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இது வந்து ஒரு நியாயமான ஒரு கோரிக்கை மாதிரி இருந்ததுனால இந்த மாநாட்டை இருபத்தி ஒன்றாம் தேதி வியாழக்கிழமையே நடத்தலாம்னு தவெக சார்பா முடிவெடுத்திருக்கோம், ரொம்ப சந்தோஷமா முடிவெடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல பொதுவான ஒரு கருத்தா என்ன வைக்கிறாங்க அப்படின்னா, முதல் மாநாடு தவெகவுடைய முதல் மாநாடு விக்கிரவாண்டி தொகுதியில நடந்தது. அந்த சமயத்துல மிகப்பெரிய ஒரு டிராபிக் ஏற்பட்டது. அங்க வந்த தொண்டர்களுக்கு சரியான தண்ணி, சரியான உணவு எதுவுமே இல்லாம ரொம்பவே அவதிப்பட்டாங்க. தவெகவுடைய முதல் மாநாட்டை ரொம்பவே விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. அதனால விஜய் அவர்கள் இப்ப நடக்கிற இந்த இரண்டாவது மாநாடை ரொம்ப பிரம்மாண்டமா நடத்துற அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த பிரம்மாண்டத்தோட சேர்த்து சரியான ஒரு ஒழுங்கு நடவடிக்கையும் அவங்க மேற்கொள்ளணும், சரியான ஒரு கட்டமைப்போட இந்த மாநாட்டை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சமூக ஆர்வலர்கள் வைக்கிற ஒரு கோரிக்கையா பார்க்கப்படுது. தவெகவுடைய முதல் மாநாடு அப்ப விஜய் அவர்களுடைய அதிரடி பேச்சையே தமிழ்நாடு அப்பதான் முதல் முறையா பார்த்திருந்தது. எப்பவுமே ஒரு அமைதியான தோற்றத்தோட இருந்த விஜய் அவர்கள் அந்த முதல் மாநாட்டப்ப ரொம்ப ஆவேசமாவே பேசியிருந்தாரு. அதே மாதிரி இந்த இரண்டாவது மாநாடுலயும் ரொம்ப நேரம் பேசுவாரா, அதே சமயம் கூட்டணி பத்தின அறிவிப்பை இந்த மாநாட்டுல கொடுக்க போறாரா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் தவெக தொண்டர்களுக்கு இடையில நிறையவே அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி தேமுதிக தலைவர் பிரேமலதா அவர்கள் திமுக ஆட்சிக்கு நான் ஐம்பதுக்கு ஐம்பது கொடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. எதுக்காக அப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, திமுக ஆட்சியில நிறைகளும் இருக்கு, குறைகளும் இருக்கு, அதனால நூறுக்கு ஐம்பதுக்கு ஐம்பது கொடுப்ப அப்படின்னு செய்தியாளர்கள் திமுக ஆட்சியை பத்தி கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லியிருக்காங்க. அந்த பதிலோட சேர்த்து வேலூர்ல நடந்த செய்தியாளர்கள் சந்திப்புல செய்தியாளர்கள்ட்ட ரொம்ப கரரா பேசியிருக்காங்க. அப்படி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எல்லா செய்தியாளர்களும் எப்பவுமே கூட்டணி பத்தி தான் கேக்குறாங்க. அதே வகையில இந்த தடவையும் அவங்க கிட்ட போயிட்டு கூட்டணி பத்தி சொல்லுங்க அப்படின்னு கேட்ட உடனே, ஏங்க எப்ப பார்த்தாலும் இந்த கூட்டணின்ற வார்த்தையை தாண்டி எதுவும் கேட்க மாட்டீங்களா? நான் தான் ஜனவரி ஒன்பதாம் தேதி சொல்ல போறேன்னு சொல்லிட்டேனே, எங்களை விட உங்களுக்கு தான் ரொம்ப ஆர்வமா இருக்கு போல, ஆனா உங்களுக்கு வர தலைப்பு செய்தியை தாண்டி எங்களுக்கு இது ரொம்ப முக்கியம், எங்க கட்சியை நாங்க வலுப்படுத்துகிறோம், கண்டிப்பா ஒன்பதாம் தேதி கூட்டணி பத்தி சொல்லுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அது மட்டும் இல்லாம இனி அரசியல் கட்சியை சேர்ந்தவங்க யாருமே விஜயகாந்த் அவர்களுடைய புகைப்படத்தை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களும் காப்பிரைட்ஸ் கேட்டுருவாங்கன்ற ஒரு அச்சத்தை அரசியல் மத்தியில ஏற்படுத்துற அளவுக்கே பேசியிருந்தாங்க. என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, விஜயகாந்த் அவர்கள் எங்களுடைய தலைவர், கூட்டணி வச்சுக்கிட்ட பிறகு யார் வேணாலும் விஜயகாந்த் அவர்களுடைய படத்தை பயன்படுத்திக்கலாம், ஆனா கூட்டணி வைக்கிறதுக்கு முன்னாடி யாருமே எந்த கட்சியுமே பயன்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே சமயம் திரை உலகத்துல விஜயகாந்த் அவர்கள் நிறைய வளர்ச்சியை கொடுத்திருக்காங்க. அதனால திரைப்படங்கள்ல விஜயகாந்த் அவர்களுடைய புகைப்படத்தை பயன்படுத்திக்கோங்க, அதுக்கு தடை இல்லை. ஆனா அரசியல் சேர்ந்த அரசியல் கட்சியை சேர்ந்த யாருமே இனி விஜயகாந்த் அவர்களுடைய புகைப்படத்தை பயன்படுத்தக்கூடாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சரி, எதுக்காக இவங்க இப்ப விஜயகாந்த் அவர்களுடைய புகைப்படத்தை பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற ஒரு அறிவிப்பை தெளிவுபடுத்துறேன்னு வேற சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இடையில விஜய் அவர்களையும் விஜயகாந்த் அவர்களையும் ஒப்பிட்டு நிறைய விமர்சனங்கள் போச்சு, நிறைய விவாதங்கள் போச்சு. அதனால விஜயகாந்த் அவர்களுடைய தொண்டர்கள் விஜய் அவர்கள் பக்கம் போயிடுவாங்களோ அப்படின்ற ஒரு அச்சத்தினால நீங்க இனிமேல் எந்த ஒரு கட்சியும் விஜயகாந்த் அவர்களுடைய புகைப்படத்தை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு அரசியல் வட்டாரங்கள் சொல்றாங்க. அதே சமயம் இது வரைக்கும் தேமுதிகவினர் உள்ளம் தேடி இல்லம் நாடின்ற சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்ப ரத யாத்திரை சொல்லிட்டு குடியாத்தத்துல இருந்து முதல் முதலா இந்த யாத்திரைய தொடங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்ன ஒரு காரணமா சொல்றாங்க அப்படின்னா, வேலூர் மாவட்டத்துடைய மாப்பிள்ளை விஜயகாந்த் அவர்கள், அதனால மாமனார் மாமியார் ஊர்ல இருந்தே தொடங்குறேன் அப்படின்றதுக்காகவே இதை தொடங்கியிருக்கேன், இதனால மக்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷத்துல இருக்காங்க அப்படின்ற ஒரு கருத்தையும் பகிர்ந்திருக்காங்க. உண்மையாகவே தேமுதிக அவங்க கட்சியை வலுப்படுத்துறதுல ரொம்ப மும்முரமா வேலை பார்த்துட்டு தான் இருக்காங்க அப்படின்றது இந்த மாதிரியான செயல்பாடுகள் மூலமா தெரிய வருது. இது ஒரு பக்கம் இருக்க, நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க. கடந்த சில தினங்களா எது அதிகமா பேசப்படுது அப்படின்னா, பீகாருடைய வாக்காளர்கள் தமிழ்நாட்டுல வாக்காளர்களா சேர்ந்து தமிழ்நாட்டு அரசியல் களத்தை மாத்திடுவாங்களா அப்படின்ற ஒரு விவாதம் ரொம்ப பெருசா போயிட்டு இருக்கு. அந்த ஒரு கேள்விய நயினார் நாகேந்திரன் அவர்கள்ட்ட கேட்டப்ப அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த மாதிரி பீகார் வந்து தமிழ்நாட்டுல ஓட்டு போடுவாங்கன்னு சொல்றதெல்லாம் ஒரு ஊழல் மாதிரிதான் இருக்கு அப்படின்ற அவரோட கருத்தை பதிவு செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம என்னதான் இருந்தாலும் திமுகவை ஆட்சியை விட்டு துரத்துறதுலயே மக்கள் எல்லாம் உறுதியா இருக்காங்க, அதனால யாரு வந்தாலும் போனாலும் கண்டிப்பா திமுக ஆட்சியை விட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பக்க நியாயத்தை மட்டும் சொல்லியிருக்காரு. அதே சமயம் இன்னொரு ஒரு குற்றச்சாட்டை திமுக மேல வச்சிருக்காங்க. நேற்று ரோந்து சென்ற ஒரு எஸ் எஸ் ஐ போலீஸ் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. அந்த பத்தி தமிழ்நாட்டு அரசு எந்த ஒரு அறிவிப்பையும் எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல, டிஜிபிக்கு மட்டும்தான் பாதுகாப்பு கொடுப்பாங்களா அப்படின்ட்டு திமுக மேல ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை பதிவு செஞ்சிருக்காரு. இதே மாதிரிதான் பிரேமலதா அவர்களும் ஒரு கருத்தை சொல்லியிருந்தாங்க. அது என்னன்னா, சட்ட ஒழுங்கு தமிழ்நாட்டுல ரொம்ப அதிகமாவே பாதிக்கப்பட்டிருக்கு, அதனால அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் இரும்பு கரத்தை கொண்டு இந்த சட்ட ஒழுங்கை சரி செய்யணும்னு சொல்லிட்டு அவங்களுடைய பங்குக்கு அவங்களும் ஒரு கருத்தை பதிவு செஞ்சிருந்தாங்க. அதனால தினம் தினம் தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு பரபரப்பான சூழல் மட்டும் ஓயாம நடந்துட்டே இருக்கிறது மட்டும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அதே சமயம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு தேர்தலா இருக்கு. ஏன்னா எல்லா துறையிலையும் தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கு நம்ம சொல்லி பேசுறோம். அதே மாதிரிதான் அரசியல்லையும் தொழில்நுட்பம் அதிகமா பயன்படுத்தப்படுது அப்படின்றது இந்த தேர்தல் மூலமா நல்லாவே தெரியுது. அது ஏன்னா இத்தனை ஆண்டு காலமா தமிழ்நாட்டு அரசியல்ல இத்தனை ஆண்டு காலமா இதுவரைக்கும் இல்லாத ஒரு நடைமுறை இப்ப இந்த தேர்தல்ல நடைமுறையா நடந்துகிட்டு இருக்கு. அது என்னன்னா, இதுவரைக்கும் யாருமே வீடு வீடா போயிட்டு வாங்க வாங்கன்னு ஒரு செயலியை வச்சுட்டு வா உறுப்பினர்களை சேர்க்கல. ஆனா திமுக ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு ஒவ்வொரு வீடா போயிட்டு எங்க கட்சியில வந்து சேர்ந்துருங்கன்னு சொல்லி உறுப்பினர் சேர்த்து உறுப்பினர்களா சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் ஓடிபி எல்லாம் பகிர்ந்து உறுப்பினர் சேர்க்கை இருந்தது. அது கடுமையா விவாத பொருளாச்சு. இனிமேல் ஓடிபி எல்லாம் யாரும் பெறக்கூடாது அப்படின்னு நீதிமன்றம் வரைக்கும் போய் உத்தரவு பிறப்பிக்கிற அளவுக்கு அந்த ஒரு சம்பவம் நடந்தது. அதே மாதிரிதான் தவெக சார்பாகவும் ஒரு ஆப்பை அறிமுகப்படுத்தி அந்த ஆப் மூலமா இது இவங்க வீடு வீடா ஊர் ஊரா வீதி வீதியா குடும்ப குடும்பமா உறுப்பினரை சேர்க்கணும் அப்படின்ற ஒரு கொள்கையோட இந்த ஆப்பை துவங்கி இருக்காங்க, அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இவங்க ஒவ்வொரு குடும்பமா போய் உறுப்பினர் சேர்க்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி பார்க்கப்படுது அப்படின்னா, வீடை தேடி ஒருத்தவங்க வந்துட்டாங்க, வேண்டா வெறுப்பா கூட நீங்க வந்து சேருங்கன்னு சொல்லும் போது மறுப்பு தெரிவிக்காம உறுப்பினரா சேர்ந்துடுறாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகமும் இங்க முன்வைக்கப்படுது. ஏன்னா திமுக சார்பா ஓரணியில் தமிழ்நாட்டுல ரெண்டு கோடி பேர் சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி தவெக சார்பா உறுப்பினர் சேர்க்கையில ஒரு கோடிக்கும் மேல சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இவங்க எந்த அடிப்படையில இதை சொல்றாங்க அப்படின்ற ஒரு சந்தேகம் எழுப்பப்படுது. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டோட வாக்காளர் பட்டியலை எடுத்து பார்க்கும்பொழுது என்ன ஒரு கணக்கு சொல்றாங்க அப்படின்னா, ஆறு கோடியே முப்பத்தாறு லட்சம் வாக்காளர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதிமுக சார்பா எங்க கிட்ட ஆல்ரெடி ரெண்டு கோடி வாக்காளர்கள் இருக்காங்க அப்படின்றாங்க. திமுக எங்க கிட்ட ரெண்டு கோடி வாக்காளர்கள் இருக்காங்க அப்படின்னு இவங்க ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. தவெக சார்பா எங்க கிட்ட ஒன்றரை கோடி வாக்காளர்கள் சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே சமயம் போன தேர்தல் அப்ப நாம் தமிழர் கட்சியினர் முப்பத்தாறு லட்சம் வாக்குகளை வாங்கியிருந்தாங்க. இப்படி உறுப்பினர்களா சேர்க்கிறவங்க எல்லாம் கண்டிப்பா அவங்கவங்க கட்சிகளா ஓட்டு போடுவாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகமும் இங்க முன்வைக்கப்படுது. வீடு தேடி வந்து சேர்ந்துருங்கன்னு சொல்லும் போது மறுப்பு தெரிவிக்காம உறுப்பினரா சேர்ந்துட்டு அதுக்கப்புறம் புடிச்சவங்களுக்கு ஓட்டு போடுறாங்களோ அப்படின்ற பல கேள்விகள் இந்த உறுப்பினர் சேர்க்கையில எழுந்துட்டு வருது அப்படின்னு தான் சொல்ல முடியுது. ஏன்னா எந்த ஒரு நடைமுறையும் இல்லாம வீடு தேடி அவங்க வீட்டுக்கே போய் ஒரு ஆப் மூலமா வந்து சேர்ந்துருங்க அப்படின்றதும் ஓடிபியை வாங்கி உறுப்பினரா சேர்க்கிறது, இது எல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல புதுசா பார்க்கிற ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இந்த மாதிரியான உறுப்பினர் சேர்க்கையில எந்த அளவுக்கு நம்பகத்தன்மை இருக்கும் அப்படின்றது தெரியாத ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுது.
அதே மாதிரி உறுப்பினரா சேர்றவங்க எல்லாரும் அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்களான்றதும் உறுதி இல்லாத ஒரு விஷயம் தான். அதனால இந்த மாதிரி ஒரு கணக்கெடுப்பை வச்சு ஒரு ஆட்சியை முடிவு செய்யறது அப்படின்றதும் சாத்தியம் இல்லாத ஒரு நிலைப்பாடாதான் இப்ப இப்பத்திக்கு இருக்கிற ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அதே சமயம் இந்த தேர்தல்ல கண்டிப்பா தொழில்நுட்பத்துடைய உதவி எல்லா கட்சிகளும் நாடிட்டு வராங்கன்றதும் உண்மையா பார்க்கிற ஒரு விஷயமா இருக்கு. இது போன்ற மேலும் ஒரு அரசியல் தகவல்களோடு சந்திக்கின்றேன். நன்றி.